இரவின் இனிய கீதங்கள். அக்டோபர் ஐந்து. என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எளிய குடும்பத்தில் பிறந்தாலும் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தாலும் தேவ குடும்பத்திற்கு வந்தவர்கள் கிறிஸ்துவின் பள்ளியில் கற்று தெய்வ நெறிக்கு இசைவாக தங்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமை பாராட்டினவர்கள் அடக்கத்தையும் தாழ்மையையும் அனுபவங்களின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கேவலப்படுத்தினாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவங்கள் தேவனால் அனுப்பப்பட்டு வர இருக்கிற ராஜ்யத்திற்கு உரிய தகுதிகளை பெற நமக்கு உதவியாயிருக்கிறது. எளிமையும் அடக்கமும் இல்லாமல் நாம் அந்த ராஜ்யத்துக்கு தகுதி உடையவர்களாக முடியாது. நம்மை நாம் உயர்வாக எண்ணாமல் தேவனிடத்தில் விசுவாசம் கொண்டு தாழ்மையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன வந்தாலும் நம்புவேன் என்று அவருடைய நடத்துதலில் நம்பிக்கையாயிருக்க வேண்டும். தன்னம்பிக்கையை விட தேவ நம்பிக்கையே நன்னம்பிக்கை. ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைய கூற இயலும். எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலன் பவுல் கூறுகின்றார். ரீபிரண்ட் ஐயாயிரத்தி நூற்றி பதிமூன்று.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீப் டைவ்ல அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கான ஒரு பக்தி வாசிப்பு பகுதியை பார்க்க போறோம்.
ஆமா.
இதோட மையப்புள்ளி வந்து பிலிப்பியர் நாலு பதிமூணு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
ம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசனம்.
ஆமா இல்லையா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? குறிப்பா நம்மளோட தன்னம்பிக்கை, அப்புறம் கடவுள் நம்பிக்கை, இது ரெண்டையும் இது எப்படி ஒரு சமநிலைக்கு கொண்டு வருதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
சரி.
நீங்க ஒருவேளை ரொம்ப தன்னம்பிக்கை உள்ளவரா இருக்கலாம், இல்ல ரொம்ப சுயமதிப்பீடு குறைவா நினைக்கிறவரா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த பார்வை உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இந்த பகுதியோட ஆரம்பமே ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம கடவுளோட குடும்பத்துக்குள்ள வரும்போது அது ஒரு மாதிரி கிறிஸ்துவின் பள்ளிக்கூடத்துல சேர்ற மாதிரி.
ஓ, பள்ளிக்கூடமா?
ஆமாம். அங்க நம்ம ஒரு மாணவர் மாதிரி. தெய்வீக தரங்களுக்கு ஏத்த மாதிரி நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, தேவைப்பட்டா நம்மள சரி செய்வாங்க. இது ஒரு தொடர்ச்சியான கற்றல் பயணம் மாதிரி.
இது நல்ல உருவகம். சரி, இந்த பள்ளியில ரெண்டு விதமான மனநிலை உள்ளவங்கள பத்தி பேசுறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா. ஒண்ணு வந்து இயல்பாவே கொஞ்சம் தற்பெருமை, அதாவது தங்களையே ரொம்ப நம்புறவங்க.
ம்
இன்னொன்னு அதுக்கு நேர் எதிர், சுயமதிப்பீடு ரொம்ப குறைவா தங்களை தாழ்வா நினைக்கிறவங்க.
சரி, முதல்ல அந்த தற்பெருமை உள்ளவங்கள பத்தி பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன பாடம் இருக்குன்னு சொல்றாங்க?
அவங்களுக்கு முக்கியமான பாடம் வந்து மனத்தாழ்மை. அதாவது தன்னோட சொந்த பலம், திறமை மேல வைக்கிற அந்த அதீத நம்பிக்கைய கொஞ்சம் குறைச்சுக்கணும்.
ஓ,
கடவுளை சார்ந்திருக்க கத்துக்கணும். சில நேரங்கள்ல வாழ்க்கையில வர்ற கஷ்டமான அனுபவங்கள், ஏன் சில சமயம் அவமானமா தோன்ற அனுபவங்களுக்கு கூட இதுக்கு உதவும்னு இந்த பகுதி சொல்லுது.
அவமானமான அனுபவங்களா?
தகுதிப்படுத்த தேவையான பணிவை கத்து கொடுக்கிற வாய்ப்பாவும் பார்க்கணும்னு அறிவுரை சொல்லுது.
புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா சுயசார்புல இருந்து கடவுள் சார்பு நிலைக்கு மாறணும்.
அதேதான், கரெக்ட்.
ரொம்ப ஆழமான கருத்து இது. சரி, அப்ப அடுத்த குரூப், அந்த சுயமதிப்பீடு குறைவா இருக்கிறவங்க. அவங்க நிலைமை என்ன? அவங்க தன்னம்பிக்கைய, அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ வளர்த்துக்க வேண்டாமா? அதுதானே அவங்களுக்கு தேவைப்படும் தோணுது.
இங்கேதான் ஒரு முக்கியமான ரொம்ப நுட்பமான வேறுபாடு வருது. அவங்களுக்கு தேவை வெறும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்ல.
இல்லையா?
இல்ல, அதாவது ஏன் திறமையால நான் செய்வேன் அப்படிங்கிற நம்பிக்கை இல்ல. அதுக்கு பதிலா கான்ஃபிடன்ஸ் இன் காட் தான் தேவை.
Confidence in God.
ஆமா, கடவுள் என் கூட இருக்கார், அவர் எனக்கு பலன் தருவார், அவர் வாக்கு கொடுத்த கிருபை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. நீங்க சொல்ற மாதிரி ஒரு உறுதி அவங்களுக்கு தேவைதான். ஆனா அதோட மூலம் அவங்களுக்கு உள்ள இருந்து வர்றதை விட கடவுள்கிட்ட இருந்து வரணும்.
ஓ, அப்போ இது நம்ம பலத்தோட ஆதாரத்தையே மாத்துறத பத்தி பேசுது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேற, கான்ஃபிடன்ஸ் இன் காட் வேற. இப்ப தெளிவா புரியுது. ஒன்னு நம்மள மையமா வைக்குது, இன்னொன்னு கடவுளை மையமா வைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த கான்ஃபிடன்ஸ் இன் காட் எப்படி வேலை செய்யும்னு சொல்லும்போது தேவையான நேரத்தில் கிருபை கிடைக்குங்கிற வாக்குறுதியை சார்ந்து வாழ்றத பத்தி பேசுறாங்க.
ம்.
இது ஏன் முக்கியம்னா, இது வந்து நம்மள தேவையில்லாத தற்பெருமைக்கு கொண்டு போகாது. அதே நேரம் தேவையான மனத்தாழ்மையும் பணிவையும் அது காப்பாத்தும்.
ஆனா அதே சமயம்
ஆமா, அதே சமயம் இது பவுல் அந்த பிலிப்பியர் நாலு பதிமூணுல சொல்றாரே, அந்த தைரியத்தையும் வலிமையும் கொடுக்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கவனிச்சிங்களா? நான் செய்ய முடியும்னு இல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால செய்ய முடியும். அதுதான் அங்க பாயிண்ட்.
ஆமா ஆமா புரியுது. அப்போ உண்மையான சமநிலைங்கிறது நம்ம சுயமதிப்பீட்டை ஏதோ ஒரு கரெக்டான அளவுல வைக்கிறதுல இல்ல.
இல்ல,
அது நம்ம முழு நம்பிக்கையையும் நம்ம சார்பு நிலையையும் கடவுள் மேல வைக்கிறதுல தான் இருக்கு. நம்ம பார்வை தற்பெருமையா இருந்தாலும் சரி, தாழ்வு மனப்பான்மையா இருந்தாலும் சரி, தீர்வு கடவுளை நோக்கி போறதுல தான் இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் பவுல் இன்னொரு இடத்துல ரெண்டு கொரிந்தியர்ல சொல்றார், எங்களாலே ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது.
ம், ரொம்ப தெளிவா இருக்கு. நம்ம தகுதியே நம்மால இல்ல, தேவனால தான் வருதுன்னு சொல்றார்.
ஆமா, நம்ம பலம், தகுதி, ஆற்றல் எல்லாத்துக்கும் மூலம் அவர்தான்.
அப்போ இந்த ஆழமான பார்வை நமக்கு காட்டுற மையச் செய்தி இதுதான் சொல்லலாமா? உண்மையான பலம், மனசமநிலை, இது எதுவுமே நம்மள பத்தி நாம ரொம்ப உயர்வா நினைக்கிறதாலயோ இல்ல தாழ்வா நினைக்கிறதாலயோ வர்றதில்ல.
இல்லவே இல்ல.
அது கடவுளோட கிருபையையும் அவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தர்ற பலத்தையும் நம்பி சார்ந்து இருக்கிறதுனால தான் வருது. பிலிப்பியர் ஃபோர் மூணு பதிமூணோட உண்மையான அர்த்தம் இதான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. அது ஒரு வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு சார்பு நிலையோட வெளிப்பாடு. கிறிஸ்துவின் பலத்துல நம்ம இயங்கும் போது சாத்தியங்கள் அதிகமாகுது.
இதை கேட்குற நீங்க உங்களை பத்தி, உங்க பலம் பலவீனம் பத்தி யோசிக்கும்போது இந்த பார்வை உங்களுக்கு எப்படி பொருந்துது? உங்க உண்மையான பலம் எங்கிருந்து வருதுன்னு நீங்க இப்ப நினைக்கிறீங்க? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. இல்ல எப்படி இருக்கலாம்?
ம்.
அந்த தேவையான நேரங்கள்னா என்ன? அந்த கிருபை எப்படி வெளிப்படும்? ஒரு உதவியாவா இல்ல ஒரு மன தைரியமாவா? பிலிப்பியர் நாலு பதிமூணு உங்க வாழ்க்கையில எப்படி உண்மையாகும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.